السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தைந்து ஜமாதுல் ஆஹிர் மாதம் இரண்டாம் திகதி புனித மஸ்ஜிதுன்னபவியிலே இமாம் அஷ்ஷெய்க் அப்துல் முஹ்ஸின் முஹம்மத் அல் காசிம் அவர்கள் ஹலீலுல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்வும் படிப்பும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். தனிமையிலும் கூட்டமாக இருக்கும் போதும் எல்லா நிலையிலும் அல்லாஹ் எம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான் என்ற எண்ணத்தை வரவழைத்துக் கொண்டு அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்திலே படைப்பினங்களை படைத்து பூமியிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில பிரதிநிதிகளை அல்லாஹ் உருவாக்கி இருக்கிறான். அவர்களுக்கு மத்தியிலே சில ஏற்றத்தாழ்வுகளையும் சில உயர்வுகளையும் அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். அந்த வகையிலே உயர்ந்த நிலையிலே இருக்கக்கூடியவர்கள் தான் ரசூல்மார்களாக இருக்கிறார்கள். அதிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களைத்தான் அடியார்களிலே தெரிவு செய்து ஈடேற்றமானவர்களாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். அதிலும் குறிப்பானவர்களாக அல்லாஹுடைய வகியை கொடுத்து தூது செய்தியை கொடுத்து அவர்களை பாதுகாவலர்களாக நம்பிக்கைக்குரியவர்களாக அந்த தூது செய்தியை ஒரு பாதுகாப்பாக உரிய மக்களுக்கு எத்தி வைக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறாக வகி கொடுக்கப்பட்ட நபிமார்களுக்கு மத்தியிலும் சில ஏற்ற தாழ்வுகளை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அதிலே மிகவும் சிரேஷ்டமானவர்களாக சிறப்பானவர்களாக இருக்கக்கூடியவர்கள் தான் நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருக்கிறார்கள். அதற்கு அடுத்ததாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறுகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை தோழராக நேசனாக தெரிவு செய்து அவர்களுடைய ஆரம்ப கட்டம் முதல் கடைசி வரைக்குமான அந்த வாழ்வில் உள்ள எல்லா நிலைகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறிக்கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். வலகத் வஸ்தஃபைனாஹு ஃபித் துன்யா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை உலகத்திலே பரிசுத்தமானவர்களாக அல்லாஹ் தெரிவு செய்திருக்கின்றான். எனவே அவர்கள் புத்தி புத்தி கூர்மை உள்ளவர்களாகவும் நல்ல சிந்தனையுடையவர்களாகவும் இருந்திருக்கிறார்கள் என்பதையும் அல் குர்ஆன் கூறுகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு கட்டளையிடுகிறான். இது கால லஹு ரப்புஹு அஸ்லிம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு கட்டுப்படுமாறு அழைப்பு வருகின்ற போது, கட்டளை வருகின்ற போது, கால அஸ்லம்து, நான் அடிபணிந்து விட்டேன், ஏற்றுக்கொண்டு விட்டேன், சரணடைந்து விட்டேன் என்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, அவர்களுடைய வாழ்விலே உண்மையும் நபித்துவமும் சேர்ந்திருக்கிறது. அவர்களுடைய எண்ணமும் செயலும் உண்மையான நேர்த்தியானதாக அமைந்திருப்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகிறான். உண்மையிலே அவர்களுடைய உள்ளம் என்பது சாந்தமானதாக, இணை வைப்பை விட்டும், அதே போன்று பொறாமை குறைகளை விட்டும், ஆபத்துக்களை விட்டும் பாதுகாக்கப்பட்டவர்களாக அவர்கள் இருக்கின்றார்கள் என்பதை இது ஜாஅ ரப்புஹு பிகல்பின் சலீம், இது ஜாஅ ரப்பஹு பிகல்பின் சலீம், அந்த சாந்தமான உள்ளத்துடன் தனது ரப்பை சந்தித்தார் என்ற, வருகை தந்தார் என்ற அந்த வசனம் அவருடைய உள்ளம் பரிசுத்தமானது என்பதற்கு சான்றாக அமைந்திருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் மீது அல்லாஹ்வை தவிர வணங்கப்படக்கூடிய எல்லா விடயங்களை விட்டும் அந்த தௌஹீதை நிலைநிறுத்துவதற்காக, ஏகத்துவத்தை பரம் சாட்டுவதற்காக அவர்கள் வாழ்விலே பல முயற்சிகளை செய்திருக்கிறார்கள். இன்னி வஜ்ஜஹ்து வஜ்ஹிய லில்லதி ஃபதர ஸமாவாதி வல் அர்த ஹனீஃபா வமா அன மினல் முஷ்ரிகீன். பூமி வானங்களை படைத்த அல்லாஹ்வின் பக்கம் எனது முகத்தை திருப்பி விட்டேன், நான் இணை வைக்கக்கூடியவர்கள் இல்லை என்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, அவர்கள் உலகத்திலே தூதராக அனுப்பப்படுகின்ற போது உலகத்திலே அவரை தவிர வேறு யார் முஸ்லிம்கள் இருக்கவில்லை. மாறாக அவர்களுக்கு முன்னால் உள்ள கூட்டத்தினர்கள் எல்லாம் சிலை வணங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஏனையவர்கள் நட்சத்திரங்களை வணங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அது மாத்திரமல்ல, அவர்கள் அந்த வந்த அந்த காலத்திலே ருபூபியாவை, அல்லாஹுக்குரிய செயல்களை எங்களுக்கு முடியும் என்று வாதிடக்கூடியவர்களாக இருந்தார்கள். இந்த மக்களுக்கு மத்தியில் தான் சிலை வணக்கம், நட்சத்திர வணக்கம், அல்லாஹுக்குரிய செயல்பாடுகள் எங்களுக்கு முடியும் என்று வாதிடக்கூடிய அந்த மக்களுக்கு மத்தியிலே தான் இந்த வாலிபனாக வருகை தந்த நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுக்கு மத்தியிலே பிரச்சார பணியை மேற்கொள்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காலு சமிஅனா ஃபதன் யத்குருஹும் யுகாலு லஹு இப்ராஹீம், நாங்கள் ஒரு வாலிபனை பற்றி கேள்விப்பட்டோம், அவர்தான் இப்ராஹிம் என்று இந்த இவருடைய அழைப்பு பணியை கேள்விப்பட்டு மக்கள் கூறக்கூடிய விடயங்களை அல் குர்ஆன் கூறுகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அதாவது வாதிடக்கூடிய ஆதாரங்களை முன்வைக்கக்கூடிய நல்ல புத்தி கூர்மை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கியிருந்தான். சிலை வணங்கக்கூடிய மக்களுக்கு மத்தியிலே தர்க்கம் புரிந்து அழகான முறையிலே விவாதம் செய்யக்கூடிய தன்மையை அவர்களுக்கு கொடுத்தான். அவர்கள் எவ்வாறு அந்த மக்களுக்கு மத்தியிலே அவர்கள் கலந்துரையாடலை ஏற்படுத்துகிறார்கள் என்றால், கால ஹல் யஸ்மஊனகும் இது ததுஊன், அந்த சிலை வணங்கிகளுக்கு மத்தியிலே இவர்கள் மிகவும் புத்தி சுவாதியமாக, அதாவது புத்தி கூர்மையுடன் நிதானமான அழகான கலந்துரையாடல்களை மேற்கொள்கிறார்கள். நீங்கள் அவனை அழைக்கின்ற போது, அந்த சிலைகளை அழைக்கின்ற போது அது உங்களை கேட்கின்றதா, உங்களுடைய அழைப்பை அது கேட்கின்றதா என்று கேட்டுவிட்டு, அவ் யன்ஃபஊனகும் அவ் யதுர்ரூன், அல்லது அவைகள் உங்களுக்கு ஏதாவது ஒரு பயன்பாட்டையோ அல்லது தீங்கையோ செய்கின்றதா என்று புத்திக்கு வேலை கொடுக்கக்கூடிய, புத்தியை சிந்திக்க தூண்டக்கூடிய வார்த்தைகளை அவர்கள் கூறினார்கள். அதே போன்று தனது தந்தை சிலையை செய்து விற்கக்கூடிய வியாபாரியாக இருந்தார்கள். அவர்களை பார்த்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிகவும் அழகான முறையிலே, யா அபதி, எனது அருமை தந்தையே, லிம தஅபுது மா லா யஸ்மஉ வலா யுப்சிர், பார்க்காத கேட்க முடியாத ஒன்றை நீங்கள் ஏன் வணங்குகிறீர்கள்? வலா யுக்னி அன்க ஷைஆ, அது உங்களுக்கு எதனையும் போதுமானதாக ஆக்கப் போவதில்லையே, ஏன் இதனை வணங்குகிறீர்கள் என்று அருமை தந்தையிடத்திலே, அருமை தந்தையே ஏன் இதனை வணங்குகிறீர்கள் என்று மிகவும் இரக்கமாக கௌரவமாக நேர்த்தியான வார்த்தையை கொண்டு அங்கே கலந்துரையாடல்கள் செய்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, நட்சத்திரங்களை வணங்கக்கூடிய மக்களுக்கு மத்தியிலே அவர்கள் எவ்வாறு அவர்களை விவாதத்துக்கு, அதாவது கலந்துரையாடலுக்கு அழைக்கிறார்கள் என்றால், மக்களே, நீங்கள் நட்சத்திரங்களை வணங்குகிறீர்கள், வானத்திலிருந்து நட்சத்திரங்கள் மறைந்து விட்டால் யாரை வணங்கப் போகிறீர்கள் என்று அவர்களுடைய புத்திக்கு புத்தியை சிந்திக்க தூண்டக்கூடிய முறையிலே அவர்களுடன் அழைத்தார்கள். அன்பார்ந்தவர்களே, அது மாத்திரமல்ல, அவர்கள் வாழ்ந்த காலத்திலே நம்ரூத் என்பவன் தான் தான் கடவுள் என்று வாதிடக்கூடிய அந்த அந்த கொடுங்கோலனுக்கு மத்தியிலே அவர் கூறுகிறார், ஃபஇன்னல்லாஹ யஅதி பிஷ்ஷம்ஸி மினல் மஷ்ரிக், அதாவது சூரியனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிழக்கிலிருந்து பிறக்கச் செய்கிறான். ஃபஅதி பிஹா மினல் மக்ரிப், நீ தெய்வீகத்தை வாதிடக்கூடிய நீ நீ மேற்கிலிருந்து சூரியனை உதிக்கச் செய்வாயாக என்று அவரிடம் கலந்துரையாடலை மேற்கொண்டார்கள். இவ்வாறு ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஏற்றாற்போல் அவர்களுடன் அழகான முறையிலே கலந்துரையாடலை மேற்கொண்டு அல்லாஹ்வின் பக்கம், இஸ்லாத்தின் பக்கம் அழைக்கக்கூடியவர்களாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள். அன்பார்ந்தவர்களே, இன்ன இப்ராஹீம கான உம்மத்தன் கானித்தன் லில்லாஹ், அதாவது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுக்கு வழிபடுவதிலே, கட்டுப்படுவதிலே, அதிகமான வணக்கம் செலுத்துவதில் ஈடுபடக்கூடியவர்களாக அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை குர்ஆன் சான்று பகர்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அன்பார்ந்தவர்களே, அதற்கு பின்னால் கஅபாவை கட்டுமாறு, கஅபத்துல்லாவை புனர் நிர்மாணம் செய்யுமாறு, இணை வைத்தலை விட்டும் பரிசுத்தப்படுத்துமாறு அல்லாஹ் கட்டளையிடுகிறான். அதே போன்று ஹஜ்ஜுக்கு மக்களுக்கு அழைப்பு விடுக்குமாறு கட்டளையிட்டான். இந்த நேரத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கட்டளை ஏற்று கஅபாவை புனர் நிர்மாணம் செய்வதற்கும் இணை வைத்தலை விட்டும் அதை பரிசுத்தப்படுத்துவதற்கும் ஹஜ்ஜிக்காக அழைப்பு விடுக்கக்கூடிய பணிகளை எல்லாம் அல்லாஹுடைய கட்டளையின் பிரகாரம் அவர்கள் நிறைவேற்றினார்கள். இவைகள் அனைத்திலும் அவர்கள் நன்றியுடையவர்களாக, நேர்மையானவர்களாக, உண்மையாளர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஷாகிரன் லிஅன்உமிஹி, இவைகளை எல்லாம் அருளாக நிஅமத்தாக அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்து அதற்கு நன்றியுடையவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அது மாத்திரமல்ல, பல சந்தர்ப்பங்களில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சோதனைக்கு ஆளாக்கப்பட்டார்கள். எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்விடத்திலே நன்மை எதிர்பார்த்து பொறுமை காத்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாலிப பருவத்திலே அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கவில்லை. அவர்கள் ஷாம் தேசத்திலே வாழுகின்ற போது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் என்ற ஒரு குழந்தையை ஹாஜரா என்கிற மனைவிக்கு அவர்களுள் அவர்களுடைய வயோதிப பருவத்திலே, வயது முதிர்ந்த பருவத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த குழந்தையை அவர்களுக்கு கொடுக்கின்றான். நபி ஹா அதாவது ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனிமையிலே இருக்கக்கூடியதை விரும்பினார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ் கட்டளையிடுகிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இன்னும் ஒரு சோதனை, வயோதிப பருவத்திலே கிடைத்த குழந்தையையும் அந்த பால் குடிக்கக்கூடிய குழந்தையையும் அந்த மனைவியையும் புட்பூண்டுகள் அற்ற, தண்ணீரற்ற, விவசாய காணிகள் அற்ற ஒரு தனிமையான இடத்திலே விட்டு விடுமாறு அல்லாஹுடைய கட்டளை வருகிறது. அப்போது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அருமை மனைவியையும் நீண்ட நாட்களுக்கு பின்னால் கிடைத்த அந்த நிஅமத்தாகிய அருளாகிய அந்த குழந்தையும் அங்கே பாலைவனத்திலே விட்டு வருகிறார்கள். அப்போது அருமை மனைவி கேட்கிறார்கள், அல்லாஹுல்லதி அமரக பிஹாதா, இவ்வாறு எங்களை இவ்வாறான புட்பூண்டுகளற்ற தண்ணீரற்ற இடத்திலே விட்டு விடுமாறு அல்லாஹ்வா உங்களுக்கு கட்டளையிட்டான் என்று கேட்கிறார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோ ஆம் என்று பதிலளிக்கிறார்கள். அப்போது அருமை மனைவி ஈமானிலே உறுதிமிக்க அவர்கள் கூறுகிறார்கள், இதன் லா யுதையிஉனா, அல்லாஹ் எம்மை வீணாக்கி விட மாட்டான் என்று உறுதியுடன் அவர்கள் இருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அது மாத்திரமல்ல, சோதனைகள் தொடர்ந்து கொண்டே வருகிறது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட பருவத்தை அடைகின்ற போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மீண்டும் சோதிக்கிறான். அந்த குழந்தையை நீ அல்லாஹுக்காக அரித்து பலியிட வேண்டும் என்று அல்லாஹுடைய கட்டளை வருகிறது. அவர்களுக்கு தெரியும், வயோதிப பருவத்திலே கிடைத்த அந்த குழந்தையை இல்லாமல் ஆக்கிவிட்டால் எனக்கென ஒரு சந்ததியே இல்லாமல் போய்விடும் என்று தெரிந்தும் கூட அல்லாஹுடைய கட்டளை என்று வருகின்ற போது அந்த குழந்தையை அறுத்து பலியிடுவதற்கு துணிந்தார்கள், வழிபட்டார்கள் என்பதை அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அந்த நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அருமை மகனிடத்திலே கூறுகிறார்கள், யா புனைய, எனது அருமை மகனே, சின்ன மகனே, இன்னி அரா ஃபில் மனாமி அன்னி அத்பஹுக, நான் கனவிலே உன்னை அறுத்து பலியிடுமாறு நான் கனவு கண்டேன் என்று கூறிய போது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுடைய அந்த கட்டளையை மகனிடத்திலே கூறிய போது மகன் அல்லாஹுடைய கட்டளைக்கு முழுமையாக கட்டுப்பட்டு தந்தை அல்லாஹுடைய கட்டளை நிறைவேற்றுவதற்காக அறுக்க வேண்டும் என்பதற்காக அவருடைய முகத்தை திருப்பிக் கொள்கிறார்கள், மறுபுறமாக திருப்பிக் கொள்கிறார்கள். தந்தை தன் அதாவது குழந்தையுடைய பாசத்தின் காரணமாக இறை கட்டளையை நிறைவேற்றுவதிலே தாமதமோ அல்லது மாற்றங்களோ ஏற்பட்டு விடக் கூடாது என்பதற்காக அருமை மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பூரண ஒத்துழைப்பை தனது தந்தைக்கு வழங்கினார்கள். அன்பார்ந்தவர்களே, அதற்கு பின்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறான பல சோதனைகளில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெற்றி அடைந்தார்கள். அதற்கு பின்னால் அந்த நபியுடைய அந்த காலத்திலே வாழ்ந்த கூட்டத்து மக்கள் எல்லாம் இப்ராஹிமுடைய இந்த அழைப்பு பணிக்கு எதிராக பல சொல்லண்ணா துயரத்தை கொடுத்தார்கள். ஈற்றிலே அவர்கள் ஒரு நெருப்பு, அதாவது பெரிய நெருப்பு கிடங்கை ஏற்பாடு செய்து அதிலே அவர்களை தள்ளிவிடுகிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை பாதுகாத்த வரலாறை அல் குர்ஆன் கூறுகிறது. அல்லாஹ்வுடைய கட்டளை நிறைவேற்றியதன் காரணமாக அந்த சமுதாயத்துடைய சோதனையின் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நபி அந்த நெருப்புக்கு கட்டளையிடுகிறான். யா நாரு, நெருப்பே, கூனி பர்தன் வ சலாமன் அலா இப்ராஹிம், இப்ராஹிமுக்கு மிகவும் சாந்தமான முறையிலே சாதாரண குளிரான நிலையிலே நெருப்பே நீ இருப்பாயாக என்று சூட்டை கொடுக்கக்கூடிய எரிக்கக்கூடிய நெருப்புக்கும் அல்லாஹ் கட்டளையிடுகிறான். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறாக ஏராளமான கட்டளைகளிலே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிகவும் சாதுரியமாக அல்லாஹுக்கு வழிபட்டு வெற்றி பெற்றார்கள், இறையடியாராக இறையடியானாக மாறினார்கள். இதன் காரணமாகத்தான் ஹலீலுல்லாஹ், அல்லாஹுடைய நேசன் என்ற சிறப்பு பெயருக்கு சொந்தக்காரர்களாக மாறினார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரியக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை அல் குர்ஆன் கூறிக்கொண்டிருக்கிறது.
அன்பார்ந்தவர்களே, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த காபாவை கட்டி அந்த காபாவிலே அதாவது பாதுகாப்பான ஒரு சூழல் கிடைக்க வேண்டும், மக்கள் எல்லாம் அந்த இடத்துக்கு வர வேண்டும், புட்பூண்டுகளற்ற அந்த பூமியிலே கனிவகைகள் வர வேண்டும் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிந்தார்கள். இதன் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பூமியிலே புட்பூண்டுகளற்ற அந்த பூமியிலே எல்லா விதமான கனிவகைகளும் காபா ஒரு பாதுகாப்பான ஆலயமாக அல்லாஹுடைய வீட்டை தரிசிக்கக்கூடிய ஏராளமான அடியார்கள் வரக்கூடிய இந்த நபியுடைய பிரார்த்தனை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டிருப்பதை நாம் தற்போது சர்வசாதாரணமாக பார்த்து வருகிறோம். அதாவது பாதுகாப்பான சூழல், உலகெங்கிலுமிருந்து எத்தனையோ அடியார்கள் வந்து அல்லாஹ்வுடைய வீட்டை தரிசிக்கக்கூடிய விடயங்கள், எல்லா வகையான கனிவைகள் இருக்கக்கூடிய விடயங்கள் எல்லாம் இது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த பிரார்த்தனை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டதற்கு ஒரு சான்றாக இருக்கிறது. அதற்கு பின்னால் அவர்களுடைய சந்ததியில் இருந்துதான் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிரார்த்தனையின் காரணமாக நபியாக தூதராக அல்லாஹ் மக்காவிலே அனுப்பி வைத்தான் என்பதை நாம் பார்க்கிறோம். நபி அவர்கள் இதனை பற்றி கூறும்போது அதாவது தஅவத்து அபி இப்ராஹிம், நான் எனது தந்தை இப்ராஹிமுடைய அழைப்பின் பிரகாரம் துஆவின் பிரகாரம் தான் வந்திருக்கிறேன் என்று நபி அவர்கள் கூறியிருக்கக்கூடிய செய்தி அவர்களுடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்பட்டதற்கு சான்றாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ் பயணத்தை மேற்கொள்கின்ற போது ஏழாவது வானத்திலே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்தார்கள். அங்கே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், ஹாதா அபூக ஃபஸல்லிம் அலைஹி, இதுதான் உனது தந்தை, உங்களது தந்தை, அவருக்கு சலாம் கூறுங்கள் என்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏழாவது வானத்திலே நபி ஜிப்ரீல் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறிமுகம் செய்தார்கள். சலாம் கூறிய போது அவர்களுக்கு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதில் கூறினார்கள் என்ற செய்தியை புகாரிலே பதியப்பட்ட செய்தியிலே நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதாவது உயிர்ப்பிப்பது, அதாவது மரணிக்க செய்வது, இவைகளை உறுதிப்பட வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்விடத்தில் அத்தாட்சிகளை கேட்டான். அதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அத்தாட்சிகளை கொடுத்து அவருடைய தௌஹீதை, ஏகத்துவத்தை உறுதிப்படுத்துவதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உறுதியாகவும் உதவியாகவும் இருந்திருக்கிறான் என்பதை அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சிலை வணக்கத்தை விட்டும் இணை வைப்பை விட்டும் மக்களை பாதுகாக்குமாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு கட்டளையிட்டான். இதன் காரணமாக அவர்கள் அந்த மக்களுக்கு மத்தியிலே அயராது அழைப்பு பணியிலே ஈடுபட்ட வரலாறுகளை குர்ஆனிலே காணலாம். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அவர்கள் அவர்களை ஒழுங்கான முறையிலே நல்ல முறையிலே வளர்ப்பதோடு மாத்திரம் நின்று விடாமல் அவர்களுக்கு ஏகத்துவத்தை படித்துக் கொடுத்து தொழுகையை நிலைநாட்டுமாறு கூறி அவர்களை சாலிஹான நல்லவர்களாக ஆக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரியக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். இதன் காரணமாகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய பிரார்த்தனையின் காரணமாக அருமை மகன் அருமை மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அல்லாஹ் உயர்த்தி வைத்திருப்பதை, கௌரவப்படுத்தியிருப்பதை நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, இந்த இவர்களுடைய தியாகங்கள் எல்லாம் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தனது மகன் இஸ்மாயிலுடைய தியாகங்களை எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த யுக முடிவு நாள் வரும் வரைக்கும் நினைவு கூறப்படக்கூடிய கௌரவமான விடயங்களாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான் என்பதை நாம் கண்கூடாக பார்த்து வருகிறோம். மக்காவுக்கு உம்ராவுக்காக ஹஜ்ஜுக்காக வரக்கூடிய மக்கள் எல்லாம் சஃபா மர்வாவுக்கிடையிலே சை செய்கின்ற போது, ஒவ்வொரு வருடமும் ஹஜ்ஜு பெருநாள் தினத்திலே உதுஹியா கொடுக்கின்ற போது, ஜம்ஜம் நீற்றை பருகுகின்ற போதெல்லாம் இவர்களுடைய சம்பவங்கள், இவர்களுடைய தியாகங்கள் எல்லாம் கண்மூடி, அதாவது கண்முன்னே வந்து அவர்களுக்கு காட்சிப்படுவதை நாம் பார்க்கலாம். இதன் காரணமாகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகிறான், ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு, அல்லாஹுடைய அருளும் பரக்கத்தும் உங்க இந்த வீட்டில் உள்ள உங்கள் மீது உண்டாகும் என்ற கருத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். எனவே அவர்களுடைய தியாகம் இன்று வரை, இந்த யுக முடிவு நாள் வரை நினைவு கூறப்படக்கூடிய விடயமாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். அதே போன்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இரக்கமுடையவர்களாக, கருணையாளர்களாக இருந்திருக்கிறார்கள். மலக்குமார்கள் லூத்து நபியுடைய கூட்டத்தை அவர்களுடைய அந்த பாவத்தின் காரணமாக அழிக்க முற்படுகின்ற போது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த வானவர்களிடத்திலே வாதாடுகின்றார்கள். அவர்களை விட்டு விடுங்கள், அழித்துவிட வேண்டாம், அவர்கள் பாவ மன்னிப்பு கோருவார்கள் என்று மலக்குமார்களிடத்திலே வாதாடினார்கள். அப்போது அந்த வானவர்கள் கூறினார்கள், யா இப்ராஹிம் அஅரிது அன் ஹாதா, இவர்களை விட்டும் நீங்கள் புறம் தள்ளி விடுங்கள், நிச்சயமாக அல்லாஹுடைய வேதனை அவர்களுக்கு தடுக்க முடியாத, தட்ட முடியாத வேதனை வந்துள்ளது என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே வானவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நட்பண்புள்ளவர்களாக, மிகவும் ஞானம் மிக்கவர்களாக இருந்திருக்கிறார்கள். இதன் காரணமாகத்தான் தந்தையை இஸ்லாத்தின் பால் அழைக்கின்ற போது தந்தை என்ன கூறினார் என்றார், லஇன் லம் தன்தஹி லஅர்ஜுமன்னக, நீ சொல்லக்கூடிய இந்த அழைப்பு பணியை விட்டு விடாவிட்டால் உன்னால் கல்லறிந்து உன்னை கொலை செய்து விடுவேன் என்று அவர்கள் கூறிய போது அவர்கள் கூறினார்கள், சலாமுன் அலைக்க, உனக்கு சாந்தி உண்டாகட்டும். சா அதாவது சாந்தி உண்டாகட்டும், சமாதானம் உண்டாகட்டும், உன்னுடைய பாவ மன்னிப்புக்காக நான் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கின்றேன் என்று கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, அது மாத்திரமல்ல, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொடை வள்ளலாக மிகவும் விருந்தாளிகளை கவனிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஒரு சிறிய கூட்டம் தனது வீட்டுக்கு விருந்துக்காக வந்த போது ஃபராக இலா அஹ்லிஹி, தனது மனைவியிடத்திலே விரைந்து சென்று அங்கே கொளுத்த ஒரு காளை கன்றை கொண்டு வந்து அவர்களுக்கு உணவளித்தார்கள் என்ற செய்தியையும் அல் குர்ஆன் கூறுகிறது. அந்த அளவுக்கு அதாவது நட்பண்புடையவர்களாக விருந்தாளிகளை கவனிக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, மார்க்கத்தின் அடிப்படையான ஏகத்துவத்தையும் மார்க்கத்தை அல்லாஹுக்காக நிலைநிறுத்த வேண்டும் என்ற அந்த இஹ்லாசையும் அதே போன்று அல்லாஹ் அல்லாதவைகள் வணங்கப்படுவதையும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒட்டுமொத்தமாக தடுத்தார்கள் என்பதை அல் குர்ஆன் நமக்கு கூறிக்கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் இந்த இப்ராஹிம் நபியுடைய அந்த மார்க்கத்தை பின்பற்றுமாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கட்டளையிட்டிருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அவர்கள் காலையான நேர அதாவது காலை நேரத்திலே கூறுவார்கள், அஸ்பஹ்னா அலா ஃபித்ரத்தில் இஸ்லாம் வ அலா கலிமத்தில் இஹ்லாஸ் வ அலா தீனி நபியினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அலா மில்லத்தி அபீனா இப்ராஹீம ஹனீஃபன் முஸ்லிமன் வமா கான மினல் முஷ்ரிகீன் என்று நபி அவர்கள் கூறுவார்கள். அதாவது இஸ்லாத்திலே இஹ்லாஸிலே நம் அதாவது நபியுடைய மார்க்கமான அந்த மார்க்கத்திலே நான் காலையில் எழுந்திருக்கிறேன், அதே போன்று இப்ராஹிம் நபியுடைய பரிசுத்தமான அந்த மில்லாவிலே இருக்கின்றேன் என்று நபி அவர்கள் கூறக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். எனவே அந்த இப்ராஹிம் நபியுடைய அந்த மார்க்கத்தை பின்பற்றுமாறு அனைத்து மக்களுக்கும் அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, இதன் காரணமாக அல்லாஹுடைய நேசராக தோழராக இருக்கக்கூடிய அந்த நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுடைய எல்லா விதமான கட்டளைகளையும் நிறைவேற்றினார்கள். எல்லா சந்தர்ப்பத்திலும் அல்லாஹுக்கு அடிமைத்துவத்தை நிறுவினார்கள். இதன் காரணமாக சலாமுன் அலா இப்ராஹிம், இப்ராஹிமின் சாந்தி உண்டாகட்டுமாக, அவருக்கு அல்லாஹுடைய அருள் கிடைக்கட்டுமாக என்றெல்லாம் அல் குர்ஆன் நமக்கு சான்று பகர்ந்து கொண்டே இருக்கிறது. அதே போன்றுதான் இன்னி ஜாஇலுக லின்னாசி இமாமா, நிச்சயமாக உங்களை மனிதர்களுக்கு நாம் வழிகாட்டியாக, இமாமாக, தலைவராக, முஃமின்களுக்கு ஒரு முன்மாதிரியாக ஆக்கியிருக்கின்றோம் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, இவ்வாறாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய சிறப்புகளும் அவர்களுடைய மகிமைகளும் ஏராளம் இருக்கிறது. இதன் காரணமாகத்தான் நாம் தொழுகையிலே அத்தஹியாத்திலே கடைசி நேரத்திலே ஸலவாத்தை இப்ராஹிமை கூறுகிறோம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம, இப்ராஹிம் நபியின் மீது சலவாத்து கூறியது போன்றும் நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறுங்கள் என்று அங்கே அவர்கள் நினைவு கூறப்படுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய புகழும் மகிமையும் ஏராளமாக இருப்பதை அல் குர்ஆனிலே நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, பைத்துல் மஅமூர், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ் பயணத்தின் போது அங்கே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பைத்துல் மஅமூரை நோக்கி தொழக்கூடிய அந்த சம்பவத்தை கண்டார்கள். அது மாத்திரமல்ல, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுக்கு கட்டளையிட்டிருக்கின்றான். அதாவது மகாம் இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய நாம் உம்ராவுக்கு சென்றால் கஅபாவுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய அந்த மகாம் இப்ராஹிமுக்கு பின்னால் தொழக்கூடிய ஒரு இடமாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் அவர்களை புகழ்ந்து வைத்திருக்கிறான். அவர்களுடைய பெயரிலே அல் குர்ஆனிலே சூரா இப்ராஹிம் என்ற ஒரு சூரா இருக்கிறது. இதன் காரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களை விரும்பினார்கள். தனது மகனுக்கு இப்ராஹிம் என்று பெயர் வைக்கக்கூடியவராக பெயர் வைக்கக்கூடியவர்களாக நபி அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு புகழுக்கு சொந்தக்காரர்களாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பணிவுடனும் சங்கையுடனும் நேசனாகவும் தந்தையாகவும் அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை நபியுடைய வார்த்தைகளினால் நடவடிக்கைகளினால் நாம் தெரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் ஒப்பானவர்களாக அவருடைய தோற்றத்தை போன்றவர்களாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். நாளை மறுமையிலே முதன் முதலாக ஆடை அணிவிக்கப்படக்கூடியவர்களாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் இருப்பார்கள் என்பதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் நபி நபிமார்களுடைய வரலாறுகளை அல் குர்ஆனிலே கூறக்கூடிய எத்தனையோ செய்திகளை எல்லாம் நமக்கு கூறியிருக்கிறார்கள். எனவே இந்த நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறும் அல் குர்ஆனிலே ஏராளமான இடங்களிலே கூறப்படுகிறது. எனவே அந்த வரலாறுகளை படித்து நமது வாழ்விலே ஒரு முன்னுதாரணமாக பின்பற்றத்தக்கதாக அவைகளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நன்மைகளை ஏவி தீமையை தடுத்து அல்லாஹ்வுடைய பாதையிலே பயணிப்பதற்கு இவர்களுடைய அந்த அழைப்பு பணியின் விதமும் போக்கும் நமக்கு உதாரணமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அனைத்து நபிமார்களும் தௌஹீதின் பக்கம்தான் அழைத்தார்கள். ஆனால் அவர்கள் கொண்டு வந்த மார்க்கம் என்பது காலத்துக்கு காலம் ஒவ்வொரு சமூகத்துக்கு மாற்றமுடையதாக இருக்கும். ஏவல் விலக்கல்கள் வித்தியாசமானதாக இருக்கும். ஆனால் தௌஹீதின் பால் அழைப்பதென்பது படைத்தவன் ஒருவன் என்று அழைப்பது, வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் ஒருவன் என்று அழைப்பதிலே அனைத்து நபிமார்களும் ஒற்றுமையாக ஒரே கடவுள் கொள்கையைத்தான் அழைத்திருக்கிறார்கள். ஆனால் மார்க்கம் என்பது காலத்துக்கு காலம் அவர்களுக்கு ஏற்றால் போல் வேறுபடக்கூடிய வித்தியாசமான ஏவல்களும் விலக்கல்களும் இருந்திருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இறுதி நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மார்க்கம்தான் கடைசி வேதமாகவும் இதற்கு முன்னால் வந்த அனைத்து மார்க்கத்தையும் ஷரியாவையும் முழுமைப்படுத்தக்கூடியதாகவும் இந்த மார்க்கம்தான் இருந்திருக்கிறது. நபி அவர்கள் கூறுகிறார்கள், இன்னமா புஇஸ்து உதம்மிம சாலிஹல் அஹ்லாக், அதாவது நல்ல பண்பாடுகளை முழுமைப்படுத்துவதற்காகத்தான் நான் அனுப்பப்பட்டுள்ளேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்கள் ரசூல்மார்கள் அனைவர்களுடைய அந்த செய்திகளையும் முழுமைப்படுத்தக்கூடியவர்களாக நபி அவர்களை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். எனவே அந்த நபியுடைய வழிகாட்டல்களை படித்து அதனை வாழ்விலே எடுத்து நடப்பதற்கு அவர்களை நேசம் கொண்டு முறையாக முழுமையாக நடப்பதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். எனவே அன்பார்ந்தவர்களே, ஹலீலுல்லாஹ், அல்லாஹுடைய இறைநேசரான அல்லாஹுடைய இந்த சிறப்பு பெயரை கொண்ட நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்விலே ஏராளமான படிப்பினைகள், அவர்களுக்கு ஏற்பட்ட சோதனைகள், அவர்களுக்கு இடப்பட்ட கட்டணைகள் அனைத்திலும் அவர்கள் பொறுமை காத்து நிதானமாக உண்மையாளராக அல்லாஹுக்கு தனது அடிமைத்துவத்தை முழுமையாக அதை கொடுத்து அல்லாஹுடைய அன்பையும் அரவணைப்புக்கும் சொந்தக்காரர்களாக ஆகியிருக்கிறார்கள். எனவே அவர்களது வாழ்க்கை வரலாறை படைத்து நாமும் நமது வாழ்விலே எடுத்து நடந்து அல்லாஹுடைய நேசத்துக்குரியவர்களாக, அல்லாஹுடைய அன்புக்கும் அரவணைப்புக்கும் உரியவர்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு.